கோலி வெளியிட்ட வீடியோவால் தான் கூட்டம். பெங்களூரு நெரிசலுக்கு ஆர்சிபி தான் பொறுப்பு. வெளியான ரிப்போர்ட். ipl தொடரில் இந்த ஆண்டு ஆர்சிபி அணி வெற்றி பெற்ற நிலையில் அதை கொண்டாடும் விதமாக பெங்களூரில் நடந்த நிகழ்ச்சி மிக மோசமாக மாறியது. வெற்றி பேரணியில் வன்முறை வெடித்ததில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். இதற்கிடையே இது தொடர்பாக கர்நாடக அரசு தாக்கல் செய்துள்ள அறிக்கையில் ஆர்சிபி அணி நிர்வாகமே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விராட் கோலியின் பெயரும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ipl தொடரில் ஆர்சிபி அணி வென்று கோப்பையை வென்றது. ipl தொடங்கப்பட்டு கடந்த பதினெட்டு ஆண்டுகளில் ஆர்சிபி கோப்பையை வெல்வது இதுவே முதல் முறையாகும். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் பெங்களூரு வெற்றி கொண்டாட்ட பேரணி நடந்தது. அதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கு கர்நாடக ஹைகோர்ட்டில் நடந்து வரும் நிலையில் இது தொடர்பான ரிப்போர்ட்டை கர்நாடக அரசு தாக்கல் செய்துள்ளது. அதில் பெங்களூரு சின்னசாமி மைதானத்திற்கு வெளியே ஆர்சிபி ipl வெற்றி ஊர்வலத்தின் போது ஏற்பட்ட நெரிசலுக்கு அணி நிர்வாகமே காரணம் என கர்நாடக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து உயர்நீதிமன்றத்தில் கர்நாடக அரசு சமர்ப்பித்த அறிக்கையில் பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக விராட் கோலி பொதுமக்களுக்கு வீடியோ மூலம் வேண்டுகோள் விடுத்ததை சுட்டிக்காட்டியுள்ளனர். போலீசார் அனுமதி மறுத்த பிறகும் அதிகப்படியான கூட்டம் திரண்டதற்கு அதுவே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்ஏ என்டர்டெயின்மெண்ட் நெட்வொர்க்ஸ் என்ற நிறுவனம் இந்த பேரணியை நடத்தியிருந்தது. ஜூன் மூன்றாம் தேதி திட்டமிடப்பட்ட வெற்றி ஊர்வலம் குறித்து போலீசாருக்கு தகவல் மட்டுமே அளித்ததாகவும் இரண்டாயிரத்து ஒன்பது நகர உத்தரவின் கீழ் கட்டாயமான முறையை அனுமதியை பெறவில்லை எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் போலீசார் வெளிப்படையாக அனுமதி மறுத்தது. ஆனாலும் ஆர்சிபி ப்ரொமோஷன்களை ஆரம்பித்துள்ளது. ஜூன் நான்காம் தேதி ஆர்சிபி தனது சமூக வலைதள பக்கங்கள் மூலம் பொதுமக்களுக்கு வெளிப்படையாகவே அழைப்பு விடுத்தது. அதில் ஆர்சிபி முகமாக அறியப்படும் விராட் கோலி அழைப்பு விடுப்பது போல இருந்தது. குறிப்பாக ரசிகர்கள் இலவசமாக கலந்து கொள்ளலாம் என்று கோலி கூறியிருந்தார். மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டதற்கு இதுவே முக்கிய காரணம் என கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களோ அல்லது போலீசாரோ கூட இதை எதிர்பார்க்கவில்லை. அன்றைய தினம் மதியம் மூன்று பதினான்கு மணிக்கு திடீரென மைதானத்திற்குள் நுழைவதற்கு பாஸ் தேவை என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது குழப்பத்தை அதிகரித்தது. முன்பு யார் வேண்டுமானாலும் வரலாம் என அறிவித்துவிட்டு பிறகு கடைசி நேரத்தில் பாஸ் என அறிவித்தால் கூட்டத்தில் பதற்றமும் குழப்பமும் ஏற்பட்டது. ஆர்சிபி, டிஎன்ஏ மற்றும் கர்நாடக மாநில cricket சங்கம் திறம்பட ஒருங்கிணைந்து தவறவிட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நுழைவு வாயில்களில் மோசமான திட்டமிடல் மற்றும் கேட்களை திறப்பதில் ஏற்பட்ட தாமதம் ஆகியவை காரணமாகவே நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் அதிகரித்த பிறகும் ஏன் நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்தது என்ற கேள்வி எழுந்தது. அது குறித்தும் அறிக்கையில் விளக்கப்பட்டுள்ளது. அங்கு கூடியிருந்த மக்கள் மத்தியில் வன்முறை வெடிக்கலாம் என்றும் இதனால் நகரத்தின் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் என்பதாலேயே அந்த விழா முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே விழாவை முழுவதுமாக ரத்து செய்யாமல் அதன் நேரத்தை குறைத்து அதிகப்படியான போலீஸ் பாதுகாப்பில் தீவிர கண்காணிப்பின் கீழ் வெற்றி கொண்டாட்டத்தை நடத்த அதிகாரிகள் முடிவு செய்தனர். சூழலின் தீவிரத்தை உணர்ந்து கூட்டத்தின் மனநிலையை புரிந்து கொண்டு பெரிய அளவில் மக்கள் கூடியிருந்ததால் ஏற்படும் சிக்கல்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பெரிய அளவில் கலவரம் வெடிக்கலாம் என்ற ஆபத்தை உணர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே இந்த அணுகுமுறை பின்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவை முழுவதுமாக நிறுத்துவதை விட நேரத்தை குறைத்து கண்காணிப்பை அதிகரிப்பது பாதுகாப்பானது என்று அதிகாரிகள் கூறியதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.